அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் காணலாம். நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் மாசி மாதம் 22ஆம் நாள் 6/3/2026 வெள்ளிக்கிழமை காலை 7:56 கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து மீனராசி புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திற்கு வடகிழக்கு திசையில் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்த 2.5 ஆண்டு காலம் புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் மீனராசியில் சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். மீனராசி அன்பர்களுக்கு 7.5 நாட்டு சனியில் ஜென்ம சனி காலகட்டம். கடந்த 2.5 ஆண்டு காலமாக விரயச்சனியை கடந்து விட்டீர்கள். மீனராசியிலே சனி அமர்ந்து மேசம் ரிஷபராசியை இயக்கப் போகிறார். மீன ராசி அன்பர்களுக்கு 11வது வீட்டிற்கும் 12வது வீட்டிற்கும் அதிபதியானவர் சனி. கடந்த 2.5 ஆண்டு காலமாக விரயச்சனி. இதில் பணங்காசு மட்டும்தான் விரயம் அல்ல, உயிர் விரயங்களையும் மீனராசி அன்பர்கள் சந்தித்திருப்பீர்கள். அடுத்த 2.5 ஆண்டு காலம் ஜென்ம ராசியிலே ஜென்ம நட்சத்திர பாதத்திலே மந்தக்காரகனாகிய கர்மக்காரகனாகிய ஜீவனக்காரகனாகிய சனி பகவான் சஞ்சாரம் செய்வார். 7.5 நாட்டு சனியில் ஜென்ம சனி காலகட்டம்தான் கடுமையான உடல் அளவில் மனதளவில் தொந்தரவுகளையும் வேதனைகளையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய சொந்த நட்சத்திர பாதத்திலே சனி பகவான் செல்லக்கூடிய காலகட்டம் உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை கவனம் எடுத்துக்கொள்ளணும். மீனராசியிலே சனி பகவான் செல்லும்போது பார்த்திங்கன்னா உடலில் வயிற்று வலி, கட்டி கொப்பளம், முட்டி மூட்டு எலும்புகள் வலிக்கிறது, பல் வலி, இந்த மாதிரியான உடல் உபாதைகளை உண்டாக்கும். மருத்துவ செலவுகள் ஏற்படும்.
வண்டி வாகன போக்குவரத்தில் மீனராசி என்பவர்கள் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். சிறு சிறு விபத்துகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஜென்ம ராசியிலே சனி பகவான் வரும்போது உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் அக்கறை எடுத்துக்கணும். சந்திர பகவானாய் சனி பகவான் கடக்கும்போது எல்லா காரியங்களுமே மந்தமாகும். ஒரு தடவைக்கு பல தடவை நீங்கள் அந்த வேலைக்காக முயற்சி செய்ய வேண்டும். இது எல்லா காரியமுமே அப்படி தான் இருக்கும். ஜென்ம ராசியிலே சனி பகவான் அமர்ந்து மேச ராசியை இயக்குவார். மீனராசிக்கு இரண்டாவது வீட்டை சனி பகவான் இயக்கும் போது செலவுக்கு பண தட்டுப்பாடு ஏற்படும். சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியாது. கோவப்பட்டு பேசுகிற மாதிரி இருக்கும். மற்றவர்களை வெறுக்கிற மாதிரி அல்லது மற்றவர்கள் வேதனைப்படுற மாதிரியான வார்த்தைகள் இந்த காலகட்டத்தில் உருவாகும். மீனராசிக்கு இரண்டாவது வீட்டை சனி பகவான் இயக்கும் போது கை செலவுக்கு பணம் இல்லாமல் அர்ஜென்ட்டு அவசரத்துக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மீனராசியிலே சனி அமர்ந்து இரண்டாம் வீட்டை இயக்கும் போது குடும்ப நபர்களுடைய ஒற்றுமை இந்த காலகட்டத்தில் குலையும். மீனராசியிலே சனி பகவான் அமர்ந்து ரிஷபராசியை இயக்குவார். தைரிய வீரியஸ்தானம் மீனராசி அன்பர்களுக்கு. மூன்றாவது வீட்டை சனி பகவான் இயக்கும் போது எந்த ஒரு காரியத்துக்குமே ஒரு தடவைக்கு பல தடவை நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். மூன்றாவது வீட்டை சனி பகவான் இயக்கும் போது புதிதாக வீடு கட்டலாம், புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. சகோதர சகோதரிகளிடம் கருத்து வேறுபாடு, சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. பேசும்போது நிதானமாக அவசரப்படாமல் பொறுப்புணர்ந்து மீனராசி என்பவர்கள் பேச வேண்டும். ஜென்மசனி நடக்கும்போது எல்லா காரியங்களிலும் எதிலுமே நிதானமாக குடும்ப பொறுப்புணர்ந்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா பெரிய பிரச்சனையிலிருந்து தப்பித்து விடலாம். ஜென்ம ராசியிலே சனி பகவான் அமர்ந்து 10ஆம் பார்வையால் மீனராசிக்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தை தொழிற்ஸ்தானத்தை பார்வை செய்கிறார்.
சனி பகவானுடைய 10ஆம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழும்போது எதிர்வரக்கூடிய 2.5 ஆண்டு காலம் இளைஞர்களுக்கு சரியான வேலை கிடைக்காது. வேலையில் இருப்பவர்கள், தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூடுதலான உழைப்பு இருக்கும். அல்லது வேலை தொழில் மூலம் அதிக அலைச்சலை உண்டாக்கும். அரசு வேலையில் இருந்தாலும் சரியாக வேலைக்கு போக முடியாமல் ஏதோ ஒரு காரணத்துக்காக அடிக்கடி லீவு போடக்கூடிய சூழ்நிலை சனி பகவானுடைய 10ஆம் பார்வை தொழிற்ஸ்தானத்தின் மேல் விழும்போது தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஒரு இடைஞ்சல்களை சந்திக்கக்கூடிய நிலை ஏற்படும். சனி பகவானுடைய 7ஆம் பார்வை மீனராசிக்கு 7ஆம் இடமான கலத்தரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. திருமணமானவர்கள் தம்பதியர்கள் எதிர்வரக்கூடிய இந்த 2.5 ஆண்டு காலம் அந்நியோன்யமாக ஒற்றுமையாக சண்டை சச்சரவு இல்லாமல் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டும். 7ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது அந்நியர்கள் சொல் பேச்சு கேட்டு செயல்படக்கூடாது. அந்நியர்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா குடும்பத்துக்குள்ளே சண்டை வந்துடும். மீனராசியிலிருந்து 7ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது நண்பர்கள் கூட்டாளிகள் வழியில் ஆலோசனை அறிவுரை பெறாமல் இருப்பது நல்லது. சனி பகவான் 7ஆம் வீட்டை பார்வை செய்யும்போது திருமண வயதில் உள்ளவர்கள் இப்போ வரன் பார்த்தீங்கன்னா இந்த 2.5 ஆண்டு காலத்தில் பிற்பாதி ஓராண்டு காலத்தில் திருமணம் நடக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் அமையும். திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானுடைய 3ஆம் பார்வை மீனராசிக்கு 3ஆம் இடமான தைரிய வீரியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. ஒரு தடவைக்கு பல தடவை நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த காரியங்கள் வெற்றியாகும். அடிக்கடி பயணங்கள், இடப்பெயர்வு, வெளியில் போய்ட்டுலாம் கோயிலுக்கு போய்ட்டுலாம் அப்படின்ற எண்ணங்கள் மேலோங்கி இருக்கும். வெளியில் தங்கி வேலை பார்த்தாலும் மீண்டும் எப்போ வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை சனி பகவானுடைய 3ஆம் பார்வை ரிஷபராசியின் மேல் விழும்போது இடம் விட்டு இடம் மாறினாலும் மீண்டும் தன் இருப்பிடத்திற்கே வந்து பழையபடியான வாழ்க்கையை தொடரக்கூடிய சூழ்நிலை மீனராசி என்பதற்கு 7.5 நாட்டு சனியில் ஜென்மசனி காலகட்டம் ஏற்படுத்த போகிறது. சளி பிடித்தாலும் சனி பிடித்தாலும் லேசில் விடாது என்பார்கள். ஏன்னா 7.5 ஆண்டு காலம் 12வது வீட்டில் 2.5 வருஷம், ஜென்மராசியில் 2.5 ஆண்டு காலம், இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் 2.5 ஆண்டு காலம் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தியே நடந்தாலும் வாழ்க்கையில் மந்தமாக, பொறுமையாக, நிதானமாக எந்த ஒரு செயல்பாடும் வேகம் எடுக்காமல் வாழ்க்கையில் நீங்கள் வந்து கஷ்டப்படுவதை உங்களால் உணர முடியும். குளிர்காலத்தில் சளி பிடிச்சதுன்னா அவ்வளோ சாமானியமாக எளிதில் விடாது. அதுக்கு தான் வந்து முன்னோர்கள் பெரியோர்கள் பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். சளி பிடித்தாலும் சனி பிடித்தாலும் லேசில் விடாது என்பார்கள். மீனராசி என்பர்கள் அடுத்த 2.5 ஆண்டு காலம் எதிலும் நிதானமாக உங்கள் பொறுப்பு உணர்ந்து நீங்கள் வந்து செயல்படுங்க. கண்டிப்பாக வந்து ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செஞ்சால் செய்கின்ற வேலை தொழில் மூலம் நீங்களே வந்து கஷ்டப்பட்டு கடுமையாக உழைச்சிங்கன்னா சனியினுடைய பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுபடலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.